வணக்கம். அருள்மிகு வாழை பரமேஸ்வரியே நமக, அருள் தரு பாலா திரிபுர சுந்தரியே நமக என்பதாக தாய் ஸ்ரீ வாலேஸ்வரி அம்மன் திருக்கோவில் உடன் அருள்மிகு விஸ்வரூப ஆஞ்சநேயர் ஆலயத்தில் ஆனி மாத பௌர்ணமி திருநாளை முன்னிட்டு திருவிளக்கு பூஜைகள் மற்றும் அன்னதான நிகழ்வுகள். நிகழும் குரோதி வருடம் ஆனி மாதம் 7ஆம் நாள் 21/6/2024 வெள்ளிக்கிழமை மாலை 5 மணிக்கு மேல் கணபதி ஹோமம் தொடங்கி வெகு விமர்சையாக நடந்தேறியது. சென்னை 52 செங்குன்றம் ஆட்டந்தாங்கல் வீரபாண்டி நகர் எண் 341 வண்டலூரிலிருந்து மீஞ்சூர் செல்லும் வெளிவட்டார சாலையில் பஞ்சாட்சரம், சடாட்சரம், அஷ்டமா சித்தி ஆகிய சக்திகளை ஒரு சேரப்பெற்ற அன்னை தெய்வம் ஸ்ரீ வாலேஸ்வரி அம்மன் திருக்கோவிலானது திருமிகு செல்வராஜ் ஜெயந்தி தம்பதியினர் மற்றும் அவரது மைத்துனர் திருமிகு ஜெய் கணேஷ் அவர்களால் நிறுவப்பட்டதும் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஸ்ரீ அகத்திய சிவசித்த பீடம் ஸ்ரீ அகத்திய சிவசித்தர் ஐயா அவர்கள் தலைமையில் கடந்த சோபகிருது வருடம் கார்த்திகை 11ஆம் தேதி 7/11/2023 பௌர்ணமி திதியில் ஜீரோதாரண நூதன விமான அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது என்பதும், பௌர்ணமி தோறும் ஆலயத்தில் அன்பான அர்ச்சகர்களால் அபிஷேக அலங்கார ஆராதனைகள் மற்றும் விளக்கு பூஜைகள் உள்ளிட்ட பல சிறப்பு பூஜைகளை தொடர்ந்து காந்தி நகரைச் சேர்ந்த திருமிகு ஜெகன் மாலதி குடும்பத்தாரால் அன்னதான தர்மம் மேற்கொள்ளப்பட்டு வருவது சிறப்பு வாய்ந்ததாகும். பொதுவாக கோவில்களில் விளக்கு பூஜைகள் என்றால் உற்சவ மூர்த்திகள் அல்லது பூரண கும்பம் உள்ளிட்ட மங்கள பொருட்கள் முன்பாக சுமங்கலி பெண்களால் விளக்குகளின் தீபங்களுக்கு ஆராதனைகள் செய்யப்படும். ஸ்ரீ வாலேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் கூடுதல் சிறப்பாக குத்து விளக்கையே அம்மனாக புடவை உடுத்தி அலங்காரம் செய்து விளக்கு பூஜைகள் செய்து வழிபட்டு வருவது வியப்பூட்டும் வகையில் அமைந்துள்ளது. தர்ம சிந்தனையுடன் கூடிய நூதன கட்டுமான திருக்கோவிலில் வாலேஸ்வரி தாயார் கம்பீர தோற்றத்தில் வீர ஆஞ்சநேயர், கணபதி, பாலசுப்பிரமணியர், கால பைரவர் போன்ற மூலவ மூர்த்திகள் நேர்த்தியாக அமையப்பட்டுள்ளனர். வாலேஸ்வரி அம்மனை பூஜித்து ஆஞ்சநேயரிடம் ஆலோசித்து தியான மண்டபத்தில் தியானித்து செல்லும் பக்தர்களுக்கு நோய் நொடியில்லாத ஏற்றம் தரும் வாழ்வையும், பில்லி சூனியம் ஏவல் கட்டுகளால் பாதிக்கப்பட்டிருந்தால் அவற்றை உடனடியாக முறியடித்து அண்டி வந்த பக்தர்களை அரவணைத்து காக்கும் மகா சக்திகள் கொண்ட குழந்தை தெய்வமாக ஸ்ரீ வாலேஸ்வரி அம்மன் அருள் பாவித்து வருவதாக பக்தர்கள் தெரிவிக்கின்றனர்.
மீஞ்சூர் பைபாஸ் ரோட்டில் வாலேஸ்வரி அம்மன் கோவில் இருக்குது. இதோ அங்கே ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது. இது ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோவில். இங்கே வந்து விளக்கு பூஜையும் இன்றைக்கி பௌர்ணமின்றதால இன்றைக்கி விளக்கு பூஜையும் நடந்திருக்கு. ஸோ இங்கே நீங்களும் அடுத்த மாதம் வந்து கண்டிப்பாக இங்கே வரணும்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஜெகன், சென்னை செங்குன்றத்துலேருந்து பேசுகிறேன். இப்போ நம்ம இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை செங்குன்றம் வீரபாண்டி நகரில் எழுந்திருக்கக்கூடிய வாலேஸ்வரி அம்மன். இவங்க பார்த்தீங்கன்னா சித்தர் சொல்லி இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. நம்ம எப்படி மற்ற கோயிலுக்கெல்லாம் போகிறோமோ அதே மாதிரி தான் ஜஸ்ட்டு போகிற வழியில தான் வந்து பார்த்தோம். நம்ம அப்படி வந்தது தான். அப்படி வந்தாலும் ஒரு நல்ல ஒரு குட் வைப், நமக்கு ஒரு நினச்ச காரியம் நடக்கவும் சரி அம்மாவோட அம்பாளுக்கு பௌர்ணமி பௌர்ணமி இங்கே விளக்கு பூஜை விமர்சனம் நடந்துகிட்ருக்கு. அதனால் நம்மளே அன்னதானம் பண்ணுறோம்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருக்கோம். விளக்கு பூஜை பண்ணுறதுக்கு மற்ற நேரம் சஷ்டி, இந்த சங்கடகர சதுர்த்தி, இந்த மாதிரி நாட்கள்னாலும் விசேஷ நாட்களாக இங்கே சிறப்பு பூஜைகள், அன்னதானங்கள் எல்லாமே செஞ்சுருக்கோம். பௌர்ணமிக்கு விளக்கு பூஜை அன்னதானமும் பண்ணுறாங்க. அதனால் இங்கே வேண்டியது கேட்டது கிடைக்கிது. இங்கே அம்பாளுக்கிட்ட தாராளமாக எல்லோரும் கண்டிப்பாக வரணும். நன்றி. சித்தர் புதுக்கோட்டையில் இருக்காங்க. புதுக்கோட்டையில் இருக்கவங்க சொல்லி தான் இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க.
கோவில்.
ஆமாம், பொன்னமராவதி. ஆ,
என்னோடய பேர் மாலதி ஜெகநாத், மாலதி ஜெகன். நாங்கள் இங்கே செங்குன்றம் ரெடில்ஸ் காந்தி நகரில் இருக்கோம். வர வழியில் நாங்கள் எப்போவும் வந்து கோவிலுக்கு போவோம். அதே போல் இந்த வழியாக போகும்போது இந்த அம்மாவை பார்த்தோம். ஒரு நல்ல வைப்ரேஷன் இருந்துச்சு. வந்து வேண்டினதை கொடுத்தா அம்மா. அதனால் அன்னதானம் மாதம் மாதம் நாங்கள் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்களும் உங்களால் முடிஞ்சதை கண்டிப்பாக வந்து செய்யுங்க. உங்கள் வேண்டுதலை கண்டிப்பாக நிறைவேற்றுவாங்க அவங்க. இந்த அம்மாள் பேர் வந்து வாலேஸ்வரி அம்மாள்.
அம்மனோட
இவங்க கேரளாவில் இருக்காங்க. இந்த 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 கோவில் பார்த்திங்கன்னா கேரளாவில் தான் ஃபஸ்ட்டு இருக்குது. அதே அம்மன் தான் இங்கே இருக்காங்க. இவங்க திரு பாலாம்பாள்னு சொல்லுவாங்க.
சித்தர் சொல்லி இங்கே
ஒரு சித்தர் சொல்லி இந்த கோவில் கட்டப்பட்டது. நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வந்தோம், சும்மா பார்த்தோம். பார்த்துட்டு போயிட்டு மேலே இருந்து சும்மா சாமி கும்பிட்டு போகலாம், வேண்டிட்டு போகலான்னு வேண்டுனது கண்டிப்பாக நடந்திருக்கு. எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்காங்க அம்மா. உங்களுக்கும் கண்டிப்பாக கொடுப்பாங்க. வந்து வணங்குங்க. உங்களால் முடிஞ்சது இங்கே செய்யுங்க.
ஆள் இருக்கிற இடம் சொல்லுவாங்க. கோயில் எங்கே இருக்குது?
கோவில் பார்த்தீங்கன்னா செங்குன்றம் போகிற வழி, திருவள்ளூர் போகிற ரோடு பைபாஸில் சர்வீஸ் ரோட்லேயே இருக்குது உங்களுக்கு.
வீரபாண்டி நகர்.
வீரபாண்டி நகர் இந்த கோவில்.
மேலும் மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் எனும் நம் தெய்வ புலவராம் வள்ளுவ பெருந்தகையின் சொல்லிற்கிணங்க சித்திரை பௌர்ணமி திருநாளில் திருவிழா கோலங்களையும் செங்குன்ற பகுதி சுற்றுவட்டார பகுதி மக்களுக்கு ஆன்மீக யுக்தி ஸ்தலத்தையும் பைபாஸ் வழி செல்லும் பயணிகளின் கண்களுக்கும் கருத்துக்கும் நல்லதொரு இறைவழி தர்மத்தையும் நிலைநாட்டிய ஆலய ஸ்தாபகர்களுக்கும் நிர்வாகத்தாருக்கும் அர்ச்சகர்களுக்கும் ஊழியர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் பக்தர்களும் பொதுமக்களும் தெரிவித்துக் கொள்கின்றனர். M STAR 7 news செய்திகளுக்காக மகேஷ்.